அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன்.
Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன்.
ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ செக்ஷனில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ செக்ஷனில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க.
குறிப்பாக அந்த திருமலை சாமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள்.
குறிப்பாக அந்த திருமலை சாமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள்.
நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும்.
நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும்.
இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன்.
இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன்.
பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம்.
பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம்.
அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத பிறந்த குழந்தைகள் கரிச பேசூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம்.
அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத பிறந்த குழந்தைகள் கரிச பேசூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம்.
குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன்.
குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும்.
சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம்.
நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன்.
திருமலை சாமி அப்படிங்கிற என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம்.
சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். திருமலை சாமி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க.
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட் எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க.
மூணாவது பாயிண்ட்டு வரட்டு பிடிவாதம் குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க.
மூணாவது பாயிண்ட் வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க.
நாலாவது பாயிண்ட்டு அடிக்கடி ஹெல்த் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க.
நாலாவது பாயிண்ட் அடிக்கடி ஹெல்த் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க.
அஞ்சாவது பாயிண்ட்டு பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க.
அஞ்சாவது பாயிண்ட் பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க.
ஆறாவது பாயிண்ட்டு நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அல்ல அரியர் போட்டு படிச்சிருப்பீங்க.
ஆறாவது பாயிண்ட் படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க அல்லது அரியர் போட்டு தான் படிச்சிருப்பீங்க.
ஏழாவது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க.
ஏழாவது பாயிண்ட் ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க.
ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்ல ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு மற்றவங்களோட ஒரு படி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் நேச்சர் உங்கள்கிட்ட உண்டுங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 11வது பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க. 12வது பாயிண்ட்டு கேஸ் ட்ரிபிள் பிரச்சனை உண்டு. 13வது பாயிண்ட்டு அப்பா வழியில் 2 தாரம் உடையவங்க இருப்பாங்க. 14வது பாயிண்ட்டு குலதெய்வ சாபம் இருக்குங்க உங்கள் குடும்பத்தில். இதனாலேயே குலதெய்வ வழிபாட்டில் குழப்பங்கள் இருக்கும். குலதெய்வம் யாருன்னே தெரியாத நிலைகள் இருக்கும். அவசியம் அதை சரி செய்யணும். குலதெய்வம் யாருன்னு தெரியலன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க, துல்லியமாக கண்டுபிடிச்சிடலாம். 15வது பாயிண்ட்டு ட்ரஸ்ட்டு பொது சேவையிலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 16வது பாயிண்ட்டு ஒரு தம்பி தங்கச்சி வந்து அம்மா வயசில் அப்பா சொன்னால் அது குறைஞ்ச வயசில் இறந்து போயிருக்குங்க. 17வது பாயிண்ட்டு கூட பிறந்தவங்க பகையாவாங்க. 18வது பாயிண்ட்டு வெஹிக்கல் அடிக்கடி ஸ்க்ராட்ச் ஆகும். 19வது பாயிண்ட்டு பெற்றவங்களை தவிர மற்றவங்களுக்கு கொல்லி போடக்கூடிய ஒரு யோகம் உண்டுங்க உங்களுக்கு. 20வது பாயிண்ட்டு பெற்ற பிள்ளைகளால் தலைக்குனிவுகள் உண்டு. 21வது பாயிண்ட்டு மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும் கௌரவம் பார்ப்பார். 22வது பாயிண்ட்டு நல்ல நிர்வாகத்திறமை இருக்குங்க உங்கள்கிட்ட. 23வது பாயிண்ட்டு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 24வது பாயிண்ட்டு சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. 25வது பாயிண்ட்டு ரெக்கமெண்டேஷன் வேலை செட் ஆகாது. 26வது பாயிண்ட்டு வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 27வது பாயிண்ட்டு இடம் வீடு யோகம் உண்டு. 28வது பாயிண்ட்டு அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சு நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 29வது பாயிண்ட்டு அப்பா அல்லது தாத்தாவுக்கு 2 தாரம் இருக்குங்க. 30வது பாயிண்ட்டு சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயே தான் வாழ ஆசைப்படுவீங்க. 31வது பாயிண்ட்டு தூக்கம் சரியாக வராது. 32வது பாயிண்ட்டு அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 33வது பாயிண்ட் உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளேயே அப்பா விளக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
34வது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். 35வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 36வது பாயிண்ட் டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. 37வது பாயிண்ட் கோயிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க, அல்ல இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. 38வது பாயிண்ட் குதிங்கால் வலி பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. 39வது பாயிண்ட் சொந்தக்காரங்களோட எந்த ஒற்றுமையும் இருக்காது, சொந்தக்காரங்களால் எந்த ஒரு சப்போர்ட்டும் இருக்காது. 40வது பாயிண்ட் அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 41வது பாயிண்ட் அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 42வது பாயிண்ட் அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தி செய்யணும். 44வது பாயிண்ட்டு மனைவிக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 45வது பாயிண்ட்டு கன்னி உண்டுங்க உங்கள் குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் அப்பா வழியில் குறைஞ்ச வயசில் இறந்து போனால் பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். அதை அவசியம் வழிபடணுங்க. கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவே போட்டிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க.
பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 45வது பாயிண்ட்டு கன்னி தெய்வம் உண்டுங்க உங்கள் குடும்பத்தில். கன்னி தேவதை அவசியம் வழிபடணும்.
46வது பாயிண்ட்டு மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு.
கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன்.
47வது பாயிண்ட்டு மாமியாருடனும் கருத்து வேறுபாடுகள் உண்டுங்க.
ஸோ என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க.
48வது பாயிண்ட்டு வேலையில் வந்து ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அல்லது கன்னி தெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய A to Z தகவல்கள் அடங்கிய புத்தகம் கொடுத்துருக்குறேன்.
49வது பாயிண்ட்டு நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க.
அதை தேவைப்படுறவங்க என் சொல்கிற நோட்டை வாங்கிக்கிடலாம்.
50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க.
46வது பாயிண்ட்டு மாமனுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 47வது பாயிண்ட்டு மாமியாருடனும் கருத்து வேறுபாடு உண்டு. 48வது பாயிண்ட்டு வேலையில் ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
இத்துடன் திருமலை சாமி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன.
49வது பாயிண்ட்டு நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க.
இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே.
50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க.
ஸோ ஒரு முறை எஸ்ஆர்எஸ்எல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.
இத்துடன் திருமலை சாமி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன.